paravaiyum kurangum. ஒரு காட்டில் அழகிய பஞ்சவர்ண பறவை வசித்து வந்தது. அந்த பறவை ஒவ்வொரு நாளும் காலையில் தனது நண்பர்களுடன் பறந்து சென்று தனக்கு தேவையான பழங்களை பறித்து உண்டு மகிழ்ந்து அங்குள்ள நீர்த்தொட்டியில் விளையாடி மகிழ்ந்து வந்தது. மீண்டும் மறுபடியும் மாலை நேரம் தனது நண்பர்களுடன் ஒன்று கூடி கூட்டமாக தனது கூடு வந்தடையும். இப்படியே ஒவ்வொரு நாட்களையும் தனது நண்பர்களுடன் உல்லாசமாக வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் வழமை போல தனது நண்பர்களுடன் பழங்கள் நிறைந்த தோட்டங்களுக்கு சென்று பழங்களை பறித்து உண்டு மகிழ்ந்து கொண்டிருந்தது. அப்பொழுது அந்த வழியாக வந்த ஒரு வேடன் அங்கிருந்த அழகிய பஞ்சவர்ண பறவைகளை கண்டான். அவன் தனது கையில் இருந்த அம்புகளினால் அந்த பறவைகளின் மீது தாக்குதல் செய்தான். அப்போது அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு பறவையின் இறக்கையை உடைத்து கொண்டு அந்த அம்பு சென்றது. அந்த சத்தம் கேட்டதும் அந்த பழத்தோட்டத்தில் விளையாடி கொண்டிருந்த ஏனைய பறவைகள் தங்களது உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவ்விடமிருந்து உடனடியாக தங்கள் இருப்பிடம் நோக்கி பறந்து சென்றன. அம்புகளினால் காயப்பட்ட அந்த பறவை சிறகுகள் உடைந்து மிகவும் காயப்பட்ட நிலையில் இரத்தம் சொட்ட சொட்ட மரக்கிளையில் இருந்து தவறி அருகில் உள்ள ஒரு குளத்தில் விழுந்தது. குளத்தில் விழுந்த அந்த பறவை சிறகுகள் ஒடுக்கப்பட்ட நிலையில் அக்குளத்தில் இருந்து தப்பிச் செல்ல முடியாமல் தத்தளித்து கொண்டு இருந்தது. என்ன செய்வது என்று அறியாமல் சஞ்சலம் கொண்டது. இன்னும் சில வினாடிகளில் நான் வேடன் கையில் சிக்கி விடுவேனே, அவன் என்னை இன்று தனது உணவாக்கிக் கொள்வான். இன்றுடன் என் ஆயுள் முடியப் போகிறது. என்ன செய்வேன் நான்? என்னை காப்பாற்ற யாரும் வரமாட்டார்களா? எனது நண்பர்களும் எனக்கு ஆபத்து என்று தெரிந்ததும் என்னை அவ்விடத்தில் விட்டுவிட்டு தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக சென்று விட்டார்களே. இப்போது நான் என்ன செய்வேன்? அவர்கள் உண்மையான நண்பர்கள் அல்ல. இது தெரியாமல் இவர்களுடன் இவ்வளவு தூரம் வந்து மாட்டிக்கொண்டு விட்டோமே என்று அழுது புலம்பியது. அப்பொழுது அந்த குளத்தின் அருகே இருந்த ஒரு மரக்கிளையில் ஒரு குரங்கு அமர்ந்திருந்தது. இவை அனைத்தையும் அந்த குரங்கு கண்காணித்து கொண்டிருந்தது. அது அந்த பறவையை அதன் இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து காப்பாற்ற எண்ணியது. அந்த குரங்கு மரத்தில் இருந்த ஒரு கிளையை முறித்து அந்த பறவையின் அருகில் போட்டது. பின்பு அந்த கிளையின் மீது ஏறி அந்த பறவையை தனது கரங்களால் தூக்கி மீண்டும் மரத்தின் மீது ஏறி மறைந்து கொண்டது. அப்போது அவ்விடம் வந்த அந்த வேடன் சுற்றிலும் முற்றிலும் அந்த பறவையை தேடினான். குளத்தை சுற்றியுள்ள முட்புதர்கள் அனைத்து இடங்களையும் தேடினான். அவனால் அந்த பறவையை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவன் யோசித்தான், தான் எய்த அம்பு கண்டிப்பாக அந்த பறவையை தாக்கியதை நான் அறிவேன். பெரிய காயம் ஏற்பட்டதையும் என்னால் பார்க்க முடிந்தது. நான் எய்த அம்பு அதன் சிறகுகளை உடைத்து கொண்டு சென்றதை என்னால் காண முடிந்தது. அவ்வாறு இருக்கையில் அந்த பறவை எங்கு சென்றது என்று தேடி அலைந்தான். அதன் பின் கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்று தன் மனதுக்குள் எண்ணி அவ்விடமிருந்து புறப்பட்டு சென்றான். அப்போது மரத்தில் மறைந்திருந்த அந்த குரங்கு தனது கையில் மறைத்து வைத்திருந்த அந்த பறவையை தூக்கி கொண்டு மரத்திலிருந்து கீழே இறங்கியது. அதன் பின் தனது குகைக்கு அழைத்துச் சென்றது. பறவை பயத்தினால் நடுங்கியது. அந்த குரங்கு பறவையை பார்த்து சொன்னது, பயப்படாதே, நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன். நான் உன்னை அந்த வேடனிடம் இருந்து காப்பாற்றியே இங்கு கொண்டு வந்துள்ளேன். இது நான் வசிக்கும் என் வீடு. இங்கு யாரும் வரமாட்டார்கள். அந்த வேடனும் வரமாட்டான். இது உனக்கு பாதுகாப்பான இடம். நீ குணமடையும் வரைக்கும் இங்கேயே தங்கியிருக்கலாம் என்று சொன்னது. அதன் பின் அந்த பறவையின் காயங்களுக்கு பல இலைகளை கசக்கி தடவி விட்டது. பழத்தோட்டங்களில் இருந்து பழங்களை பறித்து வந்து உண்ணக் கொடுத்தது. இலைகளை பறித்து மெத்தையாக்கி தூங்கச் சொன்னது. இப்படியே ஒவ்வொரு நாட்களும் நகர்ந்து சென்றன. அந்த பறவையின் நண்பர்கள், நமது நண்பி வேடன் கையில் சிக்கி இறந்து விட்டாள், ஐயோ பாவம், இனி நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், எந்த வேடன் கையிலும் சிக்கக்கூடாது என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டன. இப்படியே நாட்கள் நகர்ந்து சென்றன. இப்போது பறவை நன்றாக குணமடைந்து விட்டது. அந்த பறவை குரங்கை பார்த்து, நண்பா, எனக்கு நீ செய்த உதவிகளை என்றும் நான் மறக்க மாட்டேன். நீ இல்லை என்றால் இன்று உன் முன்னால் நான் உயிருடன் இருந்திருக்க மாட்டேன். என் நண்பர்களும் எனக்கு உதவி செய்யாமல் ஆபத்தில் என்னை கைவிட்டு சென்ற போது என் உயிரை அந்த வேடனிடம் இருந்து நீயே காப்பாற்றினாய். ஆபத்தில் உதவுபவனே உண்மையான நண்பன். ஆகவே நீயே என் உண்மையான நண்பன். நான் உன்னை பிரிந்து செல்வது எனக்கு விருப்பமில்லை. இருந்தும் என் நண்பர்கள் என்னை பிரிந்து வேதனைப்படுவார்கள்.
அவர்களை சென்று நான் பார்க்க வேண்டுமல்லவா? நான் உயிரோடு இருப்பதையும் நீ செய்த உதவிகளையும் அவர்களிடம் சொல்லி நான் மகிழ வேண்டும். அதனால் நான் என் இருப்பிடத்திற்கு செல்கிறேன். ஆனால் நீ செய்த உதவியை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். என்றாவது ஒரு நாள் உனக்கு ஆபத்து வரும்போது நிச்சயமாக நான் உனக்கு உதவி செய்வேன் என்று சொல்லிவிட்டு தனது நன்றியை மீண்டும் ஒரு முறை சொல்லிவிட்டு தனது நண்பர்கள் இருக்கும் இடம் நோக்கி பறந்து சென்றது. இந்த பறவையை கண்டதும் அதன் நண்பர்கள், நண்பி, நீ இன்னும் உயிரோடு இருக்கிறாயா? எங்களால் நம்ப முடியவில்லையே, நீ எவ்வாறு உயிரோடு இருக்கிறாய்? உன் உயிரை யார் காப்பாற்றியது என்று கேட்டனர். அதற்கு அந்த பறவை என்ன நடந்தது என்று கூறி மகிழ்ந்தது. இப்படியே நாட்கள் கடந்து சென்றன. அந்த பறவை முன்பு போன்று தனது நண்பர்களுடன் நட்பு வைத்துக் கொள்ளாமல் அந்த குரங்குடன் தனது நட்பை வளர்த்து கொண்டது. அதிக நேரத்தை அந்த குரங்குடன் செலவழித்தது. இதை பார்த்த மற்ற பறவைகளுக்கு பொறாமையாக இருந்தது. ஒரு நாள் கோபங்கொண்ட மற்ற பறவைகள் இந்த பறவையை கொத்தி காயப்படுத்தின. நீ உனது நண்பர்களுடன் சேராமல் அந்த குரங்குடன் நட்பு வைத்துக் கொள்கிறாயே, அந்த குரங்கும் நாங்களும் ஒன்றா என்று கிண்டல் செய்தன. அதற்கு அந்த பறவை, நீங்கள் என்னுடைய உண்மையான நண்பர்கள் இல்லை, ஆபத்தில் உதவுபவர்களே உண்மையான நண்பர்கள். அன்று நான் ஆபத்தில் இருந்தபோது எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று எண்ணி என்னை அவ்விடத்திலே அனாதையாக விட்டுவிட்டு உங்கள் உயிர்களை காப்பாற்றி கொண்டால் போதும் என்று தப்பிச் சென்றவர்கள் தானே நீங்கள். இப்பொழுது வந்து என்னிடம் உண்மையான நண்பர்கள் யார், யாருடன் நட்பு வைத்திருக்க வேண்டும் என்று பாடம் கற்றுத் தருகிறீர்களா என்று கேட்டது. அதன் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாத ஏனைய பறவைகள் தங்கள் தவறுகளை உணர்ந்து தலை குனிந்து மன்னிப்பு கூறிவிட்டு அங்கிருந்து சென்றன. ஒரு நாள் அந்த குரங்கு ஒரு மரத்தில் நன்றாக தூங்கிக் கொண்டு இருந்தது. அந்த குரங்கை அந்த மரத்தில் இருந்த ஒரு மலைப்பாம்பு பார்த்து விட்டது. அது தூங்கிக் கொண்டிருந்த குரங்கை நோக்கி மெதுவாக ஊர்ந்து சென்று அதனை விழுங்க முயன்றது. இதை அறிந்த அங்கு வந்த அந்த பறவை கத்தி கூச்சலிட்டது. உடனே தூக்கம் கலைந்து எழுந்த குரங்கு தன் முன்பே இருக்கும் மலைப்பாம்பை கண்டது. அது தன்னை விழுங்குவதற்காக தன் முன்னோக்கி வருவதைக் கண்டு அந்த மலைப்பாம்பு குரங்கின் மீது பாயும் முன்பு குரங்கு மிகவும் விரைவாக அடுத்த மரத்தில் உள்ள கிளையின் மீது பாய்ந்து தனது உயிரை காப்பாற்றிக் கொண்டது.
அதன் பின் அந்த பறவையை சந்தித்து நன்றியும் சொன்னது. அதற்கு அந்த பறவை, நண்பா, அன்று எனக்கு ஒரு ஆபத்து வந்தபோது என் உயிரை நீ காப்பாற்றினாய். இன்று உனக்கு ஒரு ஆபத்து வந்தபோது உன் உயிரை நான் காப்பாற்றினேன். நாம் இருவரும் நல்ல நண்பர்கள். நமக்குள் எதற்கு நன்றி சொல்ல வேண்டும்? நீயும் நானும் என்றும் நல்ல நண்பர்களாக இருப்போம் என்று கூறி பறந்து சென்றது.